கட்டி விட்டுருவாங்க.
சரி.
அம்மா என்ன பண்ணுறீங்கம்மா?
கருவாடு சுடுறோம் பூ.
கருவாடு சுடுறீங்களா?
ஆமாம்.
கஞ்சி குடிக்கவா?
ஆமாம்.
என்ன கருவாடுமா?
காராயா.
காரா கருவாடா?
ஆமாம்.
ஓ, உங்கள் பேர் சுப்பி பாட்டின்னு சொல்லணும்.
ஆமாம்,
ஆமாம், அப்படித்தான்.
சிப்பி அரிக்கிறதுனால உங்களை இந்த
அவங்க எல்லா இடத்துலையும்.
ஆமாம் ஆமாம், அவங்களாம் வச்சுக்கிட்டாங்க அப்படி சுத்தி பட்டின்னு.
நம்ம பேருங்கம்மா?
என் பேர் மணியம்மா.
முனியம்மா.
ஆமாம்.
ஐயா பேர்? ஐயா பேர் காந்தி.
காந்தி.
இப்போ நீங்கள் இந்த கடலில் வந்து சிப்பி அரிக்கிற வேலை பார்க்குறீங்க.
வேலை பார்த்தேன்.
இப்போ நீங்களும் அம்மாவும் தனியாக தான் இங்கே வசிச்சு வர.
நம்ம தனியாக இருக்கோம்.
ஆ
ஆள் இருக்கா?
ஆள் இருக்காங்க.
இதுக்கு மேலே நெங்க முடியாது பூ. தடி பையன் தண்ணிலாம் தாத்தா தான் எடுத்து வந்து.
ஆ.
ஆ ஆ. ஆட்டோ பிடிச்சி வந்துடுங்க காலையில்.
ஆமாம்,
பாட்டி மட்டும் வந்துருங்க.
அது நடக்க முடியாது, வர முடியாது. அதில் பார்க்க வேண்டியிருக்கு.
ஆட்டோ பிடிச்சி வந்துடலாம்ல. ஆட்டோ உள்ள ஒரு ரோடு போகும்.
அந்த இந்த
இறக்கம் அக்ரஹாரம் கோயில் நேர் எய்த்தாவில் உள்ள ஒரு ரோடு போகும்.
உள்ள ரோடு போகணுன்னா கொங்கம்மா தெரு வருதுல்ல, இங்கே இது ஐயனார் கோயில் இருக்குல்ல,
ஐயனார் கோயிலுக்கு தாண்டின உடனே உள்ள ஒரு ரோடு, ஒரு இறக்கம் உள்ள இறங்குதுல்ல, அது நேராக உள்ள.
ஒரு ரோடு வருது. ஆமாம் ஆமாம். தண்ணி கையில்.
ஐயா, நமக்கும் அம்மாவுக்கும் வயசு வித்தியாசம் ஒரு 10 வருஷம் இருக்கும்.
ஆமாம்
ஆ, உங்களோட வயசு கூடுனவங்களா அவங்க?
ஆமாம்.
ஆ.
மாதம் மாதம் கொடுத்துருந்தாங்க. என்ன 10 500 கொடுத்து விடுவேன் பிள்ளைக்கு. மாதம் கொடுத்து பிள்ளை கிடக்கு பிள்ளைக்கு.
ம் ம்.
இன்னும் இல்லை, நல்லா வசதியாக இருந்தால் மாதத்தில் ஒரு ட்ரிப்பு 1000 போட்டிருக்கான். சுனாமி வீட்டில் 2 இடம் வாங்கி போட்டிருக்கான்.
அம்மா, இன்னைக்கு நான் திடீர்னு உங்களை வந்து சந்தித்தேன்.
சரி.
எதுவும் வாங்கிட்டு வர முடியல.
ஆ.
நான் அடுத்த முறை வரும்போது உங்களுக்கு சமையலுக்கு ஏதாவது ஜாமான் வாங்கிட்டு வரேன்.
ஆ. சரியா, நல்லா இருப்பி ஐயா.
சரிங்கம்மா. ஏன்னா எனக்கு தெரியாது உங்களை சந்திக்கிறது.
ஆ.
ஆ ஆ ஆ சரியா.
நண்பர் தான் இன்னைக்கு அழைச்சிட்டு வந்தார். நான் அடுத்த முறை வரும்போது உங்களுக்கு ஒரு அரிசி மூட்டையும் அப்புறம் சமையல் ஜாமான் கொஞ்சம் வாங்கிட்டுறேன்.
ஆ சரியா.
இருந்துச்சுண்டா காய்கறி இருந்தா பருப்பு இது கிடந்தா போட்டு வைப்போம்.
ஆ
பெரிய ஆள் திங்க மாட்டாங்க, அதனால வைக்க மாட்டேன்.
ஆ ஏதாவது மீன் கருவாடு மட்டும் வச்சுக்கிடுவீங்க.
ஆம் ஆ ஆமாம் ஆமாம்.
ம்.
கருவாடு மீன் தான். கருவாடு கூட கடல் தொழில் தான் பார்ப்போம். முன்னாள் நான் சங்குளிச்சு, இப்போ சங்குளிக்க முடியாது, சங்குளிக்க போக முடியாது நம்மளுக்கு. அதான் சுப்பி சுப்பி அடிக்கிறது. எப்பமாச்சும் ஒரு ட்ரிப்பு இந்த இறால் வலையிலே போவேன். கடல் ஒடுக்கமாக இருந்தால் இல்லை அதுவும் போக முடியாது.
ஆ.
ஒரு மாதம் மட்டும் போய்.
அதான் மாத கணக்கில் வீட்டிலே தான் இருக்கும்.
ஓ, முன்னாடி போய் உள்ள கடலுக்குள்ளே மூழ்கி இந்த சங்கு எடுக்கு சங்கு குளிச்சிங்க.
ஆச்சா ஆச்சா. ஆமாம் ஆமாம். முன்னாள் சங்கு வந்தாங்கன்னா தான் வந்துருக்காரு.
அந்த தானே? ஆமாம், அந்த தான். ஐயா, நான் அரிசி இருக்கியா?
ஆ ஆ சரியா, நன்றியா.
நான் அடுத்த முறை வரும்போது உங்களுக்கு சமையல் ஜாமான் மட்டும் கொஞ்சம் வாங்கிட்டு.
ஆ ஆ சரியா. இருக்காங்கய்யா.
துவையல் அரைய போயிருக்காங்களா?
ஆமாம்.
போய் பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம் பார்க்கலாம் வாங்க.
சரி.